வணக்கம். சிட்டி மேன் தமிழ் செய்தி பத்திரிகை யூடியூப் சேனலின் செய்திகள்.
ஜி.கே.மூப்பனார் பிறந்த நாள் தமாக வடசென்னை கிழக்கு சார்பாக கொடியேற்றி மலர்தூவி அஞ்சலி. தமிழ் மாநில காங்கிரஸ் வடசென்னை கிழக்கு மாவட்டம் சார்பில் ஜி.கே.மூப்பனார் பிறந்த நாளை முன்னிட்டு இன்று 19.08.2024 திங்கட்கிழமை காலை திருவொற்றியூர் தொகுதிக்குட்பட்ட மணலி பாடசாலை தெரு மற்றும் திருவள்ளூர் சாலை சந்திப்பில் மாவட்ட தலைவர் சி. பிஜு ஜாக்கோ தமாக கொடியேற்றி வைத்து அலங்கரித்து வைக்கப்பட்ட ஜி.கே.மூப்பனார் திருவுருவ படத்திற்கு மலர் தூவி அஞ்சலி செலுத்தி பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கினார்கள். இந்நிகழ்ச்சியில் மாநில சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்ட அன்பின் இமயம் ஆர். சீனிவாசன் ஜி.கே.மூப்பனார் திருவுருவ படத்திற்கு மலர் தூவி அஞ்சலி செலுத்தினார். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை திருவொற்றி தொகுதி பொறுப்பாளர் கே. வேலு செய்திருந்தார். மேலும் நிகழ்ச்சியில் T. Dayalan, S. Vinayagam, S. Muthu, Premkumar, C. Muthukrishnan, M. Varadhan, S. Velayutham, C. Kumar, Sahayaraj, L. Sekar, S. Samudrarajan, M. Gopalakrishnan, S. Periyasamy, T. Kamaraj, M.S. Nagaraj, R. Anbazhagan, M.D. Sakthivel, P.V. Harikrishnan, V. Guna, M. Kannan, N. Jayakanthan, Vijayakumar உள்ளிட்ட தமாக பிரமுகர்கள் பலர் கலந்து கொண்டார்கள்.